வணக்கம். பொங்கல் பண்டிகை வரப்போகுது இல்லையா? இந்த நேரத்துல தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 2025 பொங்கல் பரிசு தொகுப்புல என்னதான் இருக்கு, அது எப்படி நம்ம கைக்கு வந்து சேரும், வாங்க இத பத்தி தான் நாம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
இந்த அறிவிப்பிலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 3000 ரூபாய் ரொக்க பரிசு கொடுக்க போறாங்களாம்.
ஆனா வெயிட் பண்ணுங்க, பரிசு இதோட முடியல. இந்த 3000 ரூபாயோட சேர்த்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஹேம்பரும் தராங்க.
இந்த மொத்த பரிசு தொகுப்பும் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாநிலத்துல இருக்கிற 2.22 கோடி ரேஷன் கார்டு வச்சிருக்கிற குடும்பங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, அப்போ இந்த பரிசுல என்னெல்லாம் இருக்கு, அதை வாங்குறதுக்கு நாம என்ன பண்ணணும், வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த பரிசு தொகுப்புல அப்படி என்னதான் இருக்குன்னு பாத்திரலாம் வாங்க. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
இப்ப இந்த பணப்பரிசு விஷயத்துக்கு வருவோம். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. முதல்ல 5000 ரூபாய் கொடுக்கலான்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்றாங்க. ஆனா கடைசியில ஃபைனல் பண்ணுன அமௌண்ட் 3000 ரூபாய்.
காசு மட்டும் இல்லைங்க, அந்த கிஃப்ட் ஹேம்பர்ல என்ன இருக்குன்னு பாருங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அத்தனையும் இருக்கு. பச்சரிசி, வெல்லம், நெய், அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்கான்னு ஒரு முழுமையான பேக்கேஜ்.
சரி, இப்போ அடுத்த கேள்வி, இந்த பரிசு பொருள்லாம் எப்படி நம்ம கைக்கு வந்து சேரும், அதோட டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராசஸ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
எந்த குழப்பமும் இல்லாம ரொம்ப ஒழுங்கா கொடுக்கறதுக்காக டோக்கன் சிஸ்டம் கொண்டு வராங்க. உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதுல நீங்க எந்த ரேஷன் கடைக்கு போகணும், உங்க பேரு, கார்டு நம்பர், ஊரு, தெரு பேரு, ஏன் உங்களுக்கான டோக்கன் நம்பர் வரைக்கும் எல்லா டீடைல்ஸும் பக்காவா இருக்கும்.
இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எப்ப தொடங்கும்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம் மாதிரியே ஜனவரி 9ஆம் தேதி வாக்குல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த பொங்கல் பரிசு அறிவிப்போட சேர்த்து கவர்மெண்ட் இன்னொரு பெரிய விஷயத்தையும் கையில எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பாப்போமா?
கவர்மெண்ட் ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் தேட முயற்சி பண்றாங்க. அது என்னன்னா, நாம கொண்டு வர நலத்திட்டங்கள் எல்லாம் உண்மையிலேயே ஜனங்களுக்கு போய் சேருதா?
இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கத்தான் ஒரு ஃபீல்டு சர்வேயே ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி நடக்கும்னா, மூணே ஸ்டெப் தான். முதல்ல கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் நேரா உங்க வீட்டுக்கே வருவாங்க. ரெண்டாவது, ஒரு ஃபார்ம்ல உங்ககிட்ட இருந்து டீடைல்ஸா வாங்குவாங்க. மூணாவது, உங்க கோரிக்கையோட ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்க ஒரு QR கோடு கொடுப்பாங்க. இந்த சர்வேல முக்கியமா எதெல்லாம் செக் பண்ண போறாங்க தெரியுமா? இந்த பொங்கல் பரிசு சரியா போய் சேருதா, மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்படி இருக்கு, ஸ்கூல் சம்பந்தப்பட்ட உதவிகள், இன்னும் மத்த பொதுவான குறைகள்னு எல்லாத்தையும் பார்க்க போறாங்க.
சரி, திடீர்னு ஏன் இப்போ இந்த மாதிரி ஒரு கள ஆய்வு? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
கிடைச்ச தகவல்களை வச்சு பார்க்கும்போது வரப்போற மாநில சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுதான் இந்த பெரிய சர்வேய தொடங்குறதா சொல்லப்படுது.
ஆளும் கட்சி வட்டாரங்கள் சொல்றத வச்சு பார்த்தா, இந்த சர்வேல வர்ற ஃபீட்பேக்கை ரெண்டு விதமா ஹேண்டில் பண்ண போறாங்களாம். ஒன்னு, உடனடியா சரி செய்யக்கூடிய பிரச்சனையா இருந்தா அப்பவே சரி பண்ணிடுவாங்க. இல்ல அதுக்கு பாலிசி லெவல்ல முடிவு எடுக்கணும்னா அதை அடுத்த எலெக்ஷன் வாக்குறுதியா மாத்திடுவாங்க.
அப்ப கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். இந்த மக்கள் கருத்து கேட்கிற முயற்சி உண்மையிலே பிரச்சனைகளை தீர்க்கவா, இல்ல வரப்போற தேர்தலுக்கான ஒரு யுக்தியா? இந்த கேள்வியோட இந்த பகுப்பாய்வை நாம இங்க முடிக்கிறோம்.